தக்காளி தொக்கா?
தேவையில்லாம பேசாதீங்க அண்ணாத்த.
அதெல்லாம் கேட்கறதில்ல.
சப்பாத்தி.
தேவை எவ்வளவுன்னு சொல்லு, அதுக்கு தகுந்த மாதிரி பேசலாம்.
அண்ணாத்த எதா இருந்தாலும் அளவா பேசுங்க.
நீ தான்ப்பா அளவா கூட இது பேசுற.
ஆமா, இப்போ சோறு திங்க போனீங்க, ஒரு வாரத்தை கூப்பிட்டா நேற்று மட்டும் கூப்பிட்டீங்க.
Free Fire India is set in
நேற்று கூப்பிட்டீங்க, இன்னைக்கே உங்களுக்கு கூப்பிட்றதுக்கு தோணல.
அது 4 பேர் இருந்தா 4 பேர் காலியான இடத்துல உட்கார்ற மாதிரி இருக்குது. 2 பேர் ஈஸியா உட்காந்துக்கலாம்.
ஆமாம், எல்லாம் பிளானோட தான் வாத்தியார் செஞ்சிருப்பாரு. அவனுங்கெல்லாம் கூப்பிட வேண்டாம், நீ மட்டும் வந்துருன்னு சொல்லியிருப்பாரு. எல்லாம் வாத்தியாரோட பிளானு தான், எல்லாம் எனக்கு தெரியும்.
டெஃபினெட்லி டெஃபினெட்லி.
எப்படி மாமா கரெக்டா கண்டுபிடிச்சிட்டான் பாத்தீங்களா?
கரெக்டா கண்டுபிடிச்சிட்டா ராஜு.
இதில் வேற இன்னைக்காச்சும் நேரமாக வாங்க அப்படின்ட்டு போறாரு. அது எதுக்கு சொன்னாருன்னே எனக்கு தெரியல.
ஏ நெட் ஆன் பண்ணி விடு.
ஐயோ அப்பா, காமெடியாக இருக்கு.
அவனுக்கு டேடி மாதிரி சொல்லிட்டு போறோம்.
ம்.
நான் சொன்னேன், இல்ல கோயில்ல இருக்கேன்னு தெரியல, இங்க வந்தா எங்க அப்பா இது பண்ணுவாரு அப்படின்னா. நானே கோயில்ல சாப்பிடல, ஐநூறு தான் சாப்பிட்டு வந்தேன். சரி கோவிலையாவது கூப்பிடறான்.
ஸ்பெஷலா.
இல்ல அவன் அதெல்லாம் வேண்டாம் அப்படின்ட்டான்.
கூழோ கஞ்சியோ நான் எங்கள் வீட்டிலே குடிச்சிக்கிறேன்.
ஓஹோ,
நானே.
என்ன வந்து எங்க அத்தை வர சொல்லிச்சு, அதனால கூப்பிட்டேன்.
எதாக இருந்தாலும் நான் எங்கள் வீட்டிலே சாப்பிட்டுக்கிறேன். என்றைக்கா இருந்தாலும் நிலச்சிருக்கிறது அதுதானே.
அது மட்டும்தான்.
இறக்குங்க இறக்குங்க, டக்குன்னு இறக்குங்க. ஸ்ட்ரைட்டு.
சுற்றி நின்ற ஊரே காண களம் காண்பாய்.
எல்லாம் காண்பாய்.
ஏன் சர்க்கஸ் பண்ணிக்கிட்டு இருந்தீங்களா?
ஆமா.
இந்த மாதிரி பாட்டெல்லாம் பாடாதீங்க தயவு செஞ்சு.
போச்சு, ஒரு டீம் அங்க போகுது, நான் திருப்பிக்கிறேன்.
அங்கேயே வாங்க பார்த்துக்கலாம்.
ஒரு டீம் அங்க போகுது.
அவனுக்கு ராக்கெட்லாம் வச்சு போறானுங்க. ஏய், யாராவது இது வச்சுட்டு வாங்கப்பா.
ஏன் லான்ச்சர் வச்சுட்டு போக மாட்டீங்களா?
ஏ அந்த பறவை யாராவது வச்சுட்டு வாங்க, ரொம்ப தூரத்துக்கு பறக்கும்.
கன் அள்ளிட்டு வாங்க, நம்ம போகலாம். அவனுங்களை போய் போட்டு தள்ளலாம்.
ராஜு,
ம்.
நான் ரெடி.
அந்த பறவை யாராவது வைக்க சொல்லு.
இந்த பறவை
யாரோ ஒருத்தர் வச்சாதான்.
ஐயோ,
ஓகே. பர பர மைனா பர பர மயிலே பர அதானே.
தக்காளி தொக்கு ஆர்சியில் இருக்குது, தேவையில்லாம பேசக்கூடாது.
எல்லாமே பறக்கிறது தான்.
ஓ
இங்க என்ன போட்டோ போட்டுருந்ததுல
பாஸ், நானும் மறந்துட்டேன். I am also RC. Okay பர பர பாஸ்.
ஆர்சியா கேஎஃப்சியா?
நீங்கள் பாட்டை மாற்றி வேணா பாருங்க. நாய் பரப்பற எறும்பு பரப்பறன்னு பாடுங்க.
நாய் தான் ஏற்கனவே இருக்க. கோழி நாய் ஓரியா தின்னுகிட்டு இருந்துச்சுடா இதை வச்சு.
டேய் தூக்கிட்டேன்.
ஆமாம், நீங்கள் ஓரி கூட போய் சேர்ந்து தின்னுபிட்டு வந்துட்டு சட்டம்
தூக்கிட்டியா? அடா பாவி டேய்.
உங்ககிட்ட தானே இருக்குது, நீங்க தான் தூக்கிட்டீங்க.
பேசுகிறீங்க.
என்கிட்ட தான் இருக்கு. அதான் நான் தானே ஃபர்ஸ்ட் வந்தேன். அதுக்காக தான் காட்டுச்சு. நான் அங்க ஓடின கூட மறுபடியும் ஓடி வந்தேன் அதுக்காக தான்.
வாத்தியார் அப்படியே மாற்றிக்கிட்டாரு பார்த்தீங்களா?
ஓகே.
நான் என்ன கேட்டுட்ருக்கேன், அவர் என்ன பார்த்தீங்களா பேசுகிறாரு.
மடிச்சு வச்சிருந்தான் போட்டேன் பாத்தே இல்லையே. இல்ல இல்ல, நானும் அதுக்குள்ள கோகுலும் பேசியிருந்தோமா, நீ பேசுனது கவனிக்கல. சொல்லு சொல்லு.
கோரிக்கோடு போய் நீங்களும் தானே சாப்பிட்டு வந்தீங்க?
ஆமா, தனியா வச்சிருந்தான். கேட்டா ஒண்ணுதான் இருக்குன்னு சொல்லி பிளேட்டை கொடுத்தான்.
அவர் எப்படி தெரியுமா,
மறுபடியும் இப்ப இன்னொன்னு இருக்குதுன்னு சொல்லிட்டு கொண்டாந்து தரான்டா.
ஒருத்தங்களை அமுச்சு விட்டு வாங்கிட்டு வந்து திங்கிற புத்தி வாத்தியாருக்கு இருக்குது.
ஏய் எனிமி
எங்க?
இந்த இதுக்குள்ள வீட்டுக்குள்ள
எங்கன்னு சொல்லுங்க, நான் பார்த்துக்கிறேன்.
நீ-
ஜிகே அந்த லாங்கில் இருக்கான் ஜிகே. இந்த டைம் ஒன்றும் அடிக்கிறான் ஜிகே.
தண்ணியில வந்துட்டு இருக்கான் பாருடா. யாரும் அடிக்கடிக்கு வந்துட்டே இருக்கான்.
ஒரே 162 தான் போச்சு.
போட்ட கொசிக்கல இருந்துச்சான். யாரு இது?
அது நாக்கானதை என்ன நாக்கானதை கில் எடுத்துட்டு
பாஸ் இன்னொரு எனிமி.
ஏ லாங்லேருந்து அடிக்கிறான், லாங்லேருந்து அடிக்கிறான். ஏன் எவன் காரில் வாத்தியாரா?
ஐயோ தண்ணிக்குள்ள இருக்காங்க.
தண்ணிக்குள்ள வந்துட்டேன். தண்ணிக்குள்ள போன பாய் இங்க வந்துட்டேன்.
தண்ணிக்குள்ள வந்து
அந்த மரத்துக்கு பின்னாடி ஒருத்தன் இருக்கான். அதான் பார்த்துக்கோங்க பின்னாடி.
பாஸ் கீழே காட்டுது.
அடப்பாக்கலாம்.
ஜிகே பின்னாடியா?
பாத்துட்டேன்.
வரான் வரான், தூக்கி போடுறான் எதையோ.
ஆமா,
ஐயோ
என்னது எப்படி இன்னொரு மேல பரவும் இல்ல.
பாஸ் பின்னாடி இருக்கான்.
ஒன்றுமே புரியல ஜிகே.
பாஸ் அவன் என்ன பார்த்துட்டு அங்கிருந்து அடிக்கிறான்.
ஜிகே ஜிகே
என்ன ஏறுறேன். ஏய் பின்னாடி இருந்து அடிக்கிறான்டா ஒருத்தன்.
ஆமாம், பின்னாடியும் ஒருத்தன் இருக்கான்.
பாஸ் இங்கேயே இருக்கான்.
ஏய் லெஃப்ட்ல பாரு, ரைட்ல ஆச்சு, ரைட்ல பாரு.
ஐயோ ஜிகே ஜிகே நடுவில் வந்து மாட்டிக்கிட்டோம் ஜிகே.
நாக்கவன் நாக்கு நாக்கு வா வா. டேய் டேய் அவன் அடி அவன் அடி. இரு இரு.
வாத்தியார் வாத்தியார் அவருக்கு ரிவ்யூ பண்ணுங்க.
டேய் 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 டேய்.
ஓகே.
ஆ,
எங்கே இருந்தா அடிச்சான்?
என்னடா
எங்கே இருந்தான்?
அந்த தோல்ட்ட வந்து
எங்கேயா?
பின்னாடி ஒருத்தன் இருக்கான் பாரு.
மெடிக்கல் போட்டு இருக்கேன்.
ஐயோ சுற்றி சுற்றி இருக்கானுவ. நல்லா மாட்டிக்கிட்டோம், நல்லா சிக்கிக்கிட்டோம். நல்லா போங்க, எல்லாம் வீட்டுக்கு அமுச்சு
செத்து போயிட்டேன்.
ஐயோ எங்க என்ன
விட்டாங்க.
ராஜி ராஜி நீ ஓடிடு.
அடிச்சான். பாஸ் வந்து அடிச்சுட்டான். இங்க ஒருத்தன் இருக்கான் அந்த வீட்டுக்குள்ள. இங்க வரான் பாரு. ஓ காடு என்னையும் அடிச்சிட்டான்.
இரு, இரு, கார் எடுக்கிறேன்.
ஏய் அசையாம இரு, அசையாம இரு, அசையாம இரு.
இரு, கார் எடுக்கிறேன்.
கன்னு ஷாட்கன் ஸ்விட்ச் பண்ணு.
எங்கடா எல்லாம் போயிட்டீங்களா? அட பாவிங்களா.
அப்படியே இரு, அப்படியே இரு, அப்படியே இரு, அப்படியே இரு.
இன்னொருத்தன் வரான்.
ரெண்டு பேரு இன்னொருத்தன் ஓடி வரான்.
ஷாட்கன் சிஸ்டம்.
இதை எடுத்துக்க, இதான் பெட்ரு. இதை அடிச்சிருவேன்.
நல்லா சுத்து போட்டானுவ, சம்பவம் பண்ணி விட்டானுவ, சுத்து போட்டு விட்டானுவ, சுத்து போட்டு விட்டானுவ பாஸ்.
அவன் வேற எங்கேயும் சுட்டுட்டு இருக்கான். அவனை போட்டுரு. இல்ல டீம் வைப்பு இன்னொருத்தன் வரான்.
சை, பயங்கரமான ஆட்டம்,
வாங்க.
சிறப்பான தரமான சம்பவங்களை இனிமே தான் பார்க்க போறீங்க.
பார்த்துட்டு.